ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் பாசிப்பருப்பை வச்சு சூப்பரான ஸ்வீட் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. பாசிப்பருப்போட வாசம் வந்து நல்லா போனதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம், கருக விட்டுறாதீங்க. இப்போது ஒரு ப்ரெஷர் குக்கரில் எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு போட்டோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நுர கட்டினப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பை உள்ளே போட்டு ஒரு 4-5 விசில் வந்து விட்டுக்கோங்க. சூப்பராக வந்து வெந்திருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு 2 டம்ளர், எந்த டம்ளர் எடுக்கிறோமோ அதே 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஏலக்காய் தட்டி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ப்ரெஷர் போனதுக்கப்புறமா எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும் பாசிப்பருப்பு. இந்த டைமில் நம்ம ஜாரில் போட்டு நல்லா வந்து மைய அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா அதே குக்கரில் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, கால் டம்ளர், நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதில் கால் டம்ளர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நான் பீட்டர் வச்சு ஷேப் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெயை சூடு பண்ணி சிம்மில் வச்சு எல்லா உருண்டைகளையும் எல்லா ஷேப்பையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்தால் சூப்பரான ஸ்வீட் ரெடி. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா அவ்வளோதான் நினைக்காதீங்க. இப்போ நம்ம சக்கரை பாகு பண்ணோம் இல்லையா, அதில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்தோம்னா சூப்பரான பாசிப்பருப்பு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.